Apollo மருத்துவமனை கம்ப்யூட்டரில் ஊடுருவி முக்கிய தகவல்களை திரட்டியுள்ளதாக லெஜியன் என்ற ஹேக்கர்ஸ் குழு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் இருக்கிற ஒரு பிரபல செய்தித்தாளுக்கு இந்த லெஜியன்ஸ் குழு ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க அப்பல்லோ மருத்துவமனை குழுமத்தின் கம்ப்யூட்டர்களில் ஊடுருவி முக்கிய பிரமுகர்களுக்கு தரப்பட்ட சிகிச்சை விவரங்களை களவாடி வச்சிருக்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாது அந்த தகவல்ல சில ஆச்சரியம் தருற விஷயம் இருக்கிறதாகவும் அதை வெளியிட்டா பெரும் குழப்பம் ஏற்படணும் அவங்க தன்னுடைய பேட்டியில சொல்லியிருக்காங்க. லெஜண்ட் குழு யாருன்னு கேட்டீங்கன்னா, இவங்க தான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சர்ச்சையை கிளப்பின காங்கிரஸ் துணைத் தலைவர் ராகுல் காந்தி, பிரபல தொழிலதிபர் Vijay மல்லையா இவர்களுடைய ட்விட்டர் பக்கங்கள் முடக்கப்பட்டதற்கான காரணம் இவங்க தான். அது மட்டும் இல்லைங்க, கிரிக்கெட் சூதாட்டத்தில் சிக்கிய லலித் மோடியோட கம்ப்யூட்டர் ஊடுருவி தகவல்களை திருடுவது தான் இவங்களோட அடுத்த இலக்குன்னு ரொம்ப தைரியமா பேட்டி கொடுத்துருக்காங்க இந்த லெஜண்ட் குழு.
Apollo Hospital server data's were hacked by Legion. He said they were unsure about releasing data from those servers because it might cause chaos.
பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று.